தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு சிறப்பான பாடல். மானமருத புள்ள மனதுக்கெத்த பெண் புள்ளையே, மானமருத புள்ள மனதுக்கெத்த பெண் புள்ளையே, தேங்காய் நேரத்து புள்ள ஒன்னை தாண்டி நானும் தேடியே வந்த நடி ஒன்னை தாண்டி. அடிகுட்டி வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில, வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில, வாலிப வயசு வந்து வந்து போகுதென்னடி, ஏ உள்ள வாலிப வயசு வந்து வந்து போவதென்னடி. அடி அஞ்சு அருமைத்துக்காரி அறப்பொடி இருக்காரி, அருமைத்துக்காரி அறப்பொடி இருக்காரி, லண்டையும் வாங்கித்தாரே நைனா கொண்ட போட்டு கொள்ளடி, ஏ குட்டி குட்டி நைனா கொண்ட போட்டு கொள்ளடி. ஏ சின்ன நல்ல இணையழகி சிரிச்சாலே முத்தூரும் சீமையெல்லாம் சுத்தி வாரடி, குட்டியம்மா சீக்கிரம்மா வந்து நில்லடி. ஏ அத்த மக ரத்தினமே உன்னைக்கான நித்தம் நித்தம் தேடி நானும் வந்தேனடி, என் பெண்மையிலே உன்னை காண தேடி நானும் வந்தேனடி. அடி சத்தியம்மா உன்னை விட்டு வேறொரு பெண்ணமானும் மனமுடிக்க போவதில்லடி, ஏ கண்ணே நானும் உன்னை விட்டு வேற பொண்ணை மனமுடிக்க போறதில்லடி. தன்ன நன்னே நன நன்னே தான நன்னே நன நன்னே தான நன்ன நன்ன நன்னே தனன்னே நன்னே தான நன்னே தான நன்னே.